ஹோட்டல் பிஸ்னஸ்ல அவங்க மாமா வேலை செய்றாரு. இல்லை பேக்ரவுண்ட்ல ஒர்க் பண்ணிருக்கோம், அது நிறைய எடிட்டிங்ல போயிடுச்சுனே, கோச்சுக்காதீங்க.
டைட்டில் போட்டு
இது தவறு தானே, அடுத்த தடவை சரி பண்ணிக்கிறேன்.
என்ன காரணம்னா அது இம்பாக்ட் இல்லை,
ஓகே ஓகே, புரியுது புரியுது புரியுதுண்ணே.
அதே மாதிரி இந்த படத்துல சூரிய டம்மி ஆக்கிட்டு ராஜ் கண்ணு அப்புறம் தான் ஸ்கோர் அழ வச்சது அவங்க தான். பையனும் அதே மாதிரி தான். கிளைமேக்ஸ்லயே அவனை கொண்டு வந்து அவரை டம்மி ஆக்கிட்டாங்க.
அப்படி தெரியல.
அதான் எல்லாரும் சொல்ல மறுக்கல, இதான் உண்மை.
சார்,
ஓகே அண்ணன், ரைட்.
ஸ்கோர் பண்ணிருக்காங்க.
இல்லை அண்ணன் பார்வையில் அப்படி இருந்திருக்கலாம்.
கொடுத்த பேட்டிகள்ல நீங்க சொல்லியிருந்தீங்க, இனிமேல் கதையின் நாயகனா நான் நடிப்பேன், அதுதான் என்னுடைய குறிக்கோள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதே நேரம் இன்னொரு ஹீரோ இருந்தா கூட அதுல என்னுடைய முக்கியத்துவம் எந்த அளவுக்கு இருக்கோ அதை பொறுத்து நீங்க பாப்பீங்க. இந்த படத்தை பொறுத்த அளவுக்கு நீங்க ஒரு கதாநாயகனாகவே மாறின மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. அந்த அளவுக்கு நல்ல பர்ஃபார்மன்ஸ்ல இம்ப்ரூவ் பண்ணிருக்கீங்க. இப்போ உங்களுடைய மைண்ட் செட் என்ன? கதையின் நாயகனா, இனிமே கதாநாயகனா, இல்ல கதைக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருக்கோ அந்த அளவுக்கு எல்லா ஹீரோ கூட சேர்ந்து நடிப்பீங்களா?
அதான் இப்போ உங்க பார்வைக்கு உங்களுக்கு எனக்கு ஏத்துக்கிற மாதிரி ஒரு ரோல் தான் நான் எப்பவுமே இருக்குன்னு நினைக்கிறேன். அவர் இப்படி கேட்டாதான் இப்படி சொல்ல ஆயிடுச்சு. ஸோ உங்களுக்கு ஏத்துக்கிற மாதிரி, சாரிங்க, உங்களுக்கு ஏத்துக்கிற மாதிரி ரோல்ல தான் எப்பவுமே நடிக்கணும்னு நினைக்கிறேங்க. இதுவுமே இந்த இன்பான்ற ஒரு கேரக்டர் கதையை ரொம்ப மீறாம, மற்ற ஆளுகளை ரொம்ப மீறாம, ஒரு ஃபேமிலியில அந்த இன்பான்ற ஒருத்தன் எந்த அளவுக்கு இருப்பானோ அதுவாக தான் நான் கரெக்டாக பொருந்திருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ கதைக்கு தேவையான ஒரு ஆக்டராக இருக்க ஆசைப்படுறேன்.
படத்துல ஆண்கள் யாருமே வேலை செய்யலையே.
அண்ணன், இந்த அண்ணன் ஒரே நிமிஷம். என்னங்கண்ணே?
படத்துல ஆண்கள் நடிச்சிருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஏதாவது ஒரு கேரக்டர்ல ஏதாவது ஒரு வேலை செய்யற சீனை காமிக்கல, இல்ல முக்கியலாக
இல்லைண்ணே.
இல்லைண்ணே இல்லைண்ணே, வேலை செய்யறாங்க.
ராஜ்கிரண் வீட்டுல சும்மா உட்காந்துருக்காரு, சூரி சும்மா உட்காந்துருக்காரு, அவங்க அந்த பொண்டாட்டி உட்காந்துருக்காரு. என்ன வேலை செய்யறாங்க?
இல்லை அதுதான், இல்லைண்ணே அதுதானே. என்னன்னா ஹோட்டல் பிஸ்னஸ்ல அவங்க மாமா வேலை செய்றாரு. இல்லை பேக்ரவுண்ட்ல ஒர்க் பண்ணிருக்கோம், அது நிறைய எடிட்டிங்ல போயிடுச்சுண்ணே, கோச்சுக்காதீங்க.
டைட்டில் போட்டு
இது தவறு தானே, அடுத்த தடவை சரி பண்ணிக்கிறேன்.
என்ன காரணம்னா அது இம்பாக்ட் இல்லை,
ஓகே ஓகே, புரியுது புரியுது புரியுதுண்ணே.
அதே மாதிரி இந்த படத்துல சூரிய டம்மி ஆக்கிட்டு ராஜ் கண்ணு அப்புறம் தான் ஸ்கோர் அழ வச்சது அவங்க தான். பையனும் அதே மாதிரி தான். கிளைமேக்ஸ்லயே அவனை கொண்டு வந்து அவரை டம்மி ஆக்கிட்டாங்க.
அப்படி தெரியல.
அதான் எல்லாரும் சொல்ல மறுக்கல, இதான் உண்மை.
சார்,
ஓகே அண்ணன், ரைட்.
ஸ்கோர் பண்ணிருக்காங்க.
இல்லை அண்ணன் பார்வையில் அப்படி இருந்திருக்கலாம். ஓகேண்ணே. இன்பான்றவனுக்கு என்ன முக்கியத்துவமோ அந்த மாமனா இருக்கிறது அதுதானே கரெக்ட்.
கடந்த படத்துல வயலன்ஸ் அதிகமா இருந்தது, ரொம்ப ராவா காமிச்சிருந்தீங்க. இந்த சப்ஜெக்ட் வந்து கம்ப்ளீட் கான்ட்ராஸ்டா, ஃபுல் எமோஷன்ஸா சூரி சாரை வச்சு இவ்வளவு ஹோல்ட் பண்ண முடியும் நீங்க நினைச்சதுக்கான காரணம் என்ன? இது இந்த காலத்துல இப்படி ஒரு எமோஷன்ஸ் கொண்டு போலாம் அப்படின்னு நினைச்சதுக்கான காரணம்?
இல்லை அதுதான் எனக்கு சேலஞ்சிங்காகவே இருந்ததுண்ணே. இந்த கதையை சூஸ் பண்ணது காரணம் என்ன, அதான் போன படத்தை அண்ணனே திட்டினாரு, ரொம்ப கெட்ட வார்த்தையா இருக்குன்னு. அதாவது கெட்ட வார்த்தையே இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக வைலன்ஸே இல்லாமல் உறவுகளுக்குள்ளார ஒரு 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 லவபுளாக ஒரு படம் பண்ணணும்னு ஆசைப்பட்டோம். அதை பண்ணிட்டு அடுத்த படத்துல அண்ணன் சொல்ற மாதிரி வேலை செய்யற இடத்துல ஃபுல் படமும் எடுத்துடலாம்னு
இந்த பையனை எப்படி சார் செலக்ட் பண்ணுங்க? இவர் பயங்கரமா பண்ணியிருந்தாரு.
அண்ணன் கதை சொன்னாரு. கதை சொல்றப்ப இவன் ஞாபகம் வந்தான். சரி வீட்லயே ஒருத்தன் இருக்கானேன்னு சொல்லி ட்ரெயின் பண்ணி நடிக்கிறது நல்லா நடிச்சிருக்கான். நான்
சூப்பரா.
இருக்கீங்களா?
அடுத்த கதை.
இருக்குண்ணே, அது எப்ப தேவைப்படுது அப்ப எடுத்துக்கலாண்ணே கண்டிப்பா.
நல்லா இருக்கு.
நன்றிங்கண்ணே.
அடுத்த கதை உங்க ஆபீஸ் முகத்திலே இருக்குன்னு நினைக்கிறேன்.
பார்ப்போம்ண்ணே, அதுவும் ஒரு நாளைக்கு நேரம் வந்துச்சுன்னா கண்டிப்பா அதையும் பண்ணுவாங்கண்ணே.
பிரதர், இந்த படத்துல உங்களை வந்து ஒரு ஹீரோவை பார்க்க முடியல, அந்த உண்மையான ஒரு தாய் மாமனா தான் பார்க்க முடிஞ்சது. அந்த அளவு கதையோட ஒன்றி போயிட்டீங்க. ஒரு சில சீன்கள் பார்க்குறப்ப கடைக்குட்டி சிங்கம் படம் பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் வந்துச்சு. நீங்க வைக்கும்போதே அப்படி நினைச்சு வச்சதா இல்ல அப்படி அமைஞ்சதா?
உறவு சார்ந்து படம் பார்க்கறப்ப கண்டிப்பா ஒரு மாமா ஒருத்தர் இருப்பாங்க, ஒரு பெரியப்பா இருப்பாங்க, ஒரு அம்மா இருப்பாங்க, ஒரு தாத்தா இருப்பாங்க, ஒரு குழந்தை இருக்கும். ஸோ அந்த உறவு சார்ந்த படங்கள் வரப்ப அது ரெஃபரன்ஸ்க்கு இருக்கலாம்ண்ணே கண்டிப்பா. அப்படியா தான் இருக்கும்.
குடும்ப பாங்கான படம் வந்து இதான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் படம்.
ரொம்ப படங்கள் நான் நடிச்சிருக்கேன். கடைக்குட்டி சிங்கத்துல நடிச்சிருக்கேன், நம்ம வீட்டு பிள்ளையில நடிச்சிருக்கேன்.
இல்லை, as a hero.
உங்களுடைய படமும் ஒரே டேட்ல ரிலீஸ் ஆகுது, அதை பத்தி என்ன சொல்ல விரும்புறீங்க?
நல்ல விஷயம் தானே. இன்னும் கூட 4 படம் சேர்ந்து ரிலீஸ் ஆகலாண்ணே.
தேங்க்யூண்ணா.
நன்றி.
Thank you, thank you.
Thank you, thank you, thank you.
தம்பி பிரசாந்த் பாண்டியராஜன் இயக்கத்தில் மாமன் படத்தோட ப்ரெஸ் ஷோ முடிஞ்சு உங்களை சந்திக்கிறோம். இந்த தருணம் வந்து எப்படி நீங்கள் படம் பார்த்துருப்பீங்க, அந்த படத்தில் அந்த எங்கள் அக்காவுக்கு குழந்தை பிறந்த அந்த குழந்தைய வாங்குறதுக்கு எப்படி எல்லாரும் வெளியில் நின்னோமோ அப்படி ஒரு சூழலை இப்போ நிற்குது. அந்த மாதிரி வெளியில் இருந்தால் நீங்கள் உள்ளேருந்து வர்றப்ப உங்ககிட்ட இருந்து என்ன ஒரு பதில் வருது அப்படின்னு, என்ன நினச்சி இந்த படத்தை இயக்குனர் எடுத்தாரோ, என்ன நினச்சி இந்த படத்தை இந்த கதையை நான் பண்ண நினச்சனோ, அத்தனை உழைப்பும் எல்லாமே அதுக்கான பதில் பிரஸ்காரங்க உங்ககிட்ட இருந்து வந்துருச்சு. இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படம் அப்படின்னு எல்லாத்தையும் அழுக வச்சிருச்சு. நிறையா பேர் ஒரே ஒரு வார்த்தை அக்கான்னு சொல்லு தம்பி, என்னை அக்கான்னு சொல்லுன்னு சொல்லிட்டு போனாங்க. படைப்புக்கு இதை விட வேற எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறேன் நான். அவ்வளோ பேர் எனக்கு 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 எங்கள் அக்கா ஞாபகம் வருது, எனக்கு எங்கள் மாமா ஞாபகம் வருது. ஒரு அண்ணன் சொல்லிட்டு போனாங்க, என் குழந்தைகிட்ட பேசி ரொம்ப நாள் ஆச்சு, அந்த குழந்தைக்கு நான் திரும்ப ஃபோன் பண்ண ஞாபகம் வருது அப்படின்னாங்க. இதுதான் இந்த படத்தோட வெற்றியாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த படம் உங்ககிட்ட ஃபஸ்ட்டு மெயின் அதுதான், உங்ககிட்ட ஒரு நல்ல படமா நல்ல படைப்பா இந்த படம் வந்துருச்சு நான் நம்புறேன். எல்லாரும் சொன்னதை வச்சு முன்னாடி தான் சொல்றேன். இதுக்கப்புறமா இதை மக்கள் மத்தியில் கரெக்டாக இதை கொண்டு போய் இதே மாதிரி ஆடியன்ஸ்க்கு நான் வரும்னு நான் நம்புறேன்.
அண்ணா அண்ணா அண்ணா, நீ பண்ணுறது நல்லா இருக்குதா? நான் கேமரா வச்சுன்னுக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் அப்பவும் எப்பவும் சொல்கிற மாதிரி தான். ஆஃப்டர் ஒரு ஃபெயிலியருக்கு அப்புறம் விலங்கை வந்து நான் எங்கே இருந்தேன்னு எனக்கு தெரியும். விலங்கை வந்து இதே ப்ரெஷோட தான் வந்து என்னை இப்படி ஒரு பெரிய படம் பண்ணுறதுக்கான காரணமாக இருந்தது. இந்த ரிவ்யூவர்ஸும் இந்த பத்திரிகையாளர்களும் மீம் கிரியேட்டர்ஸும் யூடியூபர்ஸும் தான் என்னை வந்து உருவாக்குறதா நான் நம்புகிறேன். அதே மாதிரி இந்த படமும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு எல்லாரும் சொல்கிறத வச்சு நம்புகிறேன். இதையும் நீங்கள் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்ப்பீங்கன்னு கேட்டுக்கிறேன். Thank you, thank you. இல்லை இல்லை
எல்லாரும் படத்துல நல்ல படமா
சவுண்டா பேசுங்க மேடம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் ரொம்ப எமோஷ்னலாக வந்துட்டு இப்பதான் வெளியில வந்தது. இந்த மாதிரி படங்கள் வந்து இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு கண்டிப்பா தேவைங்க. இந்த பாண்ட்ஸ், இந்த உறவுகள் பத்தி வந்து இப்போ இருக்கிற இந்த புதிய ஜெனரேஷன் வந்து சொல்லப்படணும். டைம் ஜாஸ்தியாக இருக்கு. படங்கள் வந்து வருஷத்துல ஒரு படம் வந்துச்சுன்னா நல்லா ரீஃப்ரெஷ் ஆகும். எல்லாரோட பாண்ட்ஸ், எல்லாரோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே அவங்க சேராதவங்க, பேசுவாங்க. எப்படி நாங்கள் கொடூரமா இருக்கிறாங்க எல்லாருமே, எல்லாரும் சேருவாங்க, சந்தோஷமா போய் படம் பார்ப்பாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எனக்கு ஒண்ணே ஒன்று தோணுச்சு எனக்கு என்னன்னா, இந்த படம் வந்து இப்படி ஒரு படத்தை வந்து விஜய் சார் என்னையே பார்க்கணும்னு நினைச்சேன்னா, அவர் இந்த படத்தை பார்த்துருந்தாருன்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் வாழ்த்து மடல் எழுதியிருப்பாரு. வேணும் டைரக்டருக்கும் ஆர்டிஸ்டுக்கும் கூப்பிட்டு அவர் வந்து லெட்டர் கொடுப்பாரு. நான் நினைச்சேன், அவர் வந்து ஏன் இந்த படம் பார்த்துருக்காரு, ஒரு நாள் இந்த படம் பார்க்கணும். Thank you so much. இந்த படத்தை கொண்டு போய் சேர்த்து அவர் ஸ்பைனல் கார்டு மாதிரி இந்த படத்துக்கு நீங்க
எல்லாருக்கும் thank you.